மட்டக்களப்பில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் வெல்வோம் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் வெல்வோம் ஸ்ரீலங்கா எனும் வேலை திட்டம் கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்தில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தலைமையில் இடம்பெற்றது. 2 நாட்களாக இடம்பெற்ற இந்நிகழ்வுகளில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். இந்நிகழ்வுகளில் வெளிநாடுகளில் வேலை செய்யும் பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு, மாவட்டத்தின் 14 பிரதேச செயலக பிரிவுகளில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்டு வழங்கும் நிகழ்வு, சட்ட ரீதியாக எவ்வாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளல் என்பது தொடர்பான விளக்கமளிப்புகளும், முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு நிரந்தரமாக ஊழியர் சேமலாப நிதி வழங்குவது தொடர்பாக முன்பள்ளி ஆசிரியர்களுடன் கலந்துரையாடல், மாவட்டத்தில் வறுமை கோட்டிற்குட்பட்ட 1000 மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு, இளைஞர் யுவதிகளுக்கு எதிர்காலத்தில் ஸ்மார்ட் தொழில்நுட்பத்தின் ஊடாக எவ்வாறு வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது என்பது தொடர்பாக 1000 இளைஞர் யுவதிகளுடனான கலந்துரையாடல் மற்றும் காப்புறுதி திட்டங்கள் தொடர்பான விளக்கங்களும் இங்கு வழங்கப்பட்டது. நிகழ்வுகளில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் விமலவீர, மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், மேலதிக அரசாங்க அதிபர் சுதர்சினி ஸ்ரீகாந்த், இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்தின் பிரதானிகள், மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் பிரத்யேக செயலாளர் தம்பிராஜா தஜிவரன், அமைச்சின் பிரதானிகள், மட்டக்களப்பு மாவட்ட பிரதேச செயலாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இலங்கை தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு நாடளாவிய ரீதியில் முன்னெடுத்து வரும் இவ்வேலை திட்டம் 19வது மாவட்டமாக மட்டக்களப்பில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.